திருச்சி மீன் மார்க்கெட்டில் நாங்கள் மீன் வாங்க போகிறோம். எங்கள் தெரிஞ்ச அக்கா நாலு மணிக்கே போய் நம்ம மீன் வாங்கினா தான் அது ஹோல்சேல் ரேட்டு கொடுப்பாங்க, நல்ல மீனாக வாங்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் நாலு மணிக்கே நாங்கள் காரில் நாங்கள்லாம் கிளம்பிட்டோம். திருச்சி மீன் மார்க்கெட் வந்துட்டோம். உள்ளே பாருங்கள் எவ்வளோ ஜே ஜேன்னு இருக்குது. காலையில் நாலு மணிக்கெல்லாம். எங்கள் தெரிஞ்ச அக்கா நாகப்பட்டினக்காரவங்க, அவங்களுக்கு எல்லா மீனை பற்றியும் தெரியும். அதனால் நாங்கள் எப்போ மீன் வாங்கினாலும் அந்த அக்காவை கூட்டிகிட்டு தான் போவோம். அவங்கள தூக்கி காரில் அள்ளி போட்டு போயிடுவோம். போய் எந்தெந்த மீன் நல்ல மீன், நண்டு, ராட்டு எல்லாம் அவங்க சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறத நாங்கள் வாங்கிடுவோம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த தம்பிங்க எங்களை யூடியூப்பில் காட்டுங்கன்னாங்க, அதனால் காட்டினோம் பாருங்கள். இறால்லாம் எவ்வளோ பெரிய பெரிய இறால், மீன் நல்லா வெரைட்டி வெரைட்டி மீனாக இருந்துச்சு. பார்க்க பார்க்க ஆசையாக இருந்துச்சு. போனால் நம்ம வந்து எவ்வளோ மீனை தான் நம்ம வாங்குறது. எங்கள் வீட்டுக்கு விருந்தாடி வந்திருக்காங்க. அதனால் நாங்கள் மீன் மார்க்கெட்டில் போய் மீன், நண்டு, ராட்டு எல்லாம் மூணு மூணு கிலோ நல்லா பிடிச்சிட்டோம். சங்கரா மீன், உரி சங்கரா, நெத்திலி எல்லா வெரைட்டியும் வச்சுருந்தாங்க. கிளி மீன், கிளி மீனெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய பெரிய மீன். கிளி மீன் வந்து வெட்டுவாங்க, நான் அதை காட்டியிருக்கேன் பாருங்கள். அவ்வளோ பெரிய மீனை வெட்டினாங்க. இங்கே மீன் வாங்கி சமைச்சி சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் நல்லா வாங்கிட்டு போய் நல்லா க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா நம்ம கழுவிட்டு, அதே மாதிரி உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் நல்லெண்ணெய் கொஞ்சம் போட்டு பெதறி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சா சூப்பராக இருக்கும். இப்போ இவர் வெட்டார் பாருங்கள், கிளி மீன். மீன் அவ்வளோ பெரிய மீனாக இருந்துச்சு. நான் இவர் வெட்டுவார் வெட்டுவார்னு நின்றுக்கிட்டே இருந்தேன், வெட்டவே இல்லை. அடுத்த இடத்துல நான் வீடியோ எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தா வெட்டிட்டார். அழகாக கிளி மீன் தோலை வந்து ஃபுல்லாக உரிச்சிட்டு அப்படியே துண்டு துண்டாக வெட்டினா அப்படியே கறி மாதிரி இருக்கும் பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வயசானவங்கெல்லாம் இந்த மீனை சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு தடவை அப்படி தான் மூணு கிலோ ஒரு மீன் வாங்கி இதே மாதிரி தான் தோல் உரித்து நான் நறுக்கி கொண்டு வந்து செஞ்சு கொடுத்தேன். எங்கள் அப்பா வயசானவர், எப்பயும் அவர் வந்து மீனெல்லாம் சாப்பிடவே மாட்டார். நான் வச்சு கொடுத்த அந்த கிளி மீன் குழம்பும் வறுவலும் இன்னும் சொல்லிக்கிட்டே இருப்பார் எங்கள் அப்பா. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மீன். முடிஞ்சால் நீங்களும் வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த லேடி க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இவங்கள நான் வீடியோ எடுக்கிறப்ப கேட்டோம், உங்களை காட்டலாமா அப்படின்ட்டு. ஆ காட்டுங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இவங்க ஜிலேபி கெண்டை தான் வெட்டுறாங்க. வெட்டுறதை நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். அப்போ ஜிலேபி கெண்டை ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வெட்டினாரு வெட்டினாங்க. நான் சொன்னேன், ரொம்ப முள்ளாக இருக்குங்களே சிஸ்டர் அப்படின்னு.
முள்ளாதாங்க இருக்கும். நான் வெட்டுற மாதிரி பாருங்களேன், அவங்க எவ்வளோ அழகாக வெட்டுறாங்கன்னு. முதுகெலும்பு அப்படி கிழித்து அப்படியே ரெண்டு பக்கமும் ஒரு மாதிரி எடுத்து இழுக்கிறாங்க. எலும்பெல்லாம் நடுப்புற உள்ள எலும்பெல்லாம் வந்துடும் சிஸ்டர், குழந்தைங்களுக்கு முள் அவ்வளோ இருக்காது, டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் அப்படின்னு சூப்பராக க்ளீன் பண்ணாங்க பாருங்கள். மீன் வெட்டுறதும் ஒரு கலை தான். அழகாக மீன் வெட்டுறாங்க. எந்தெந்த மீனை எப்படி எப்படி வெட்டணும் அப்படின்னு அவங்க வெட்டுறாங்க. வெட்டுறதும் இல்லாமல் எப்படி வெட்டணும்னு நாங்கள் கேட்டதுக்கு எங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே வெட்டினாங்க. ரொம்ப நல்லவங்க அவங்க, ரொம்ப பிடிச்சிருச்சு. அதுக்குள்ளே பார்த்தா நல்லா பழகுனாங்க. நல்லா பேசிக்கிட்டே வந்து எல்லா மீனையும் வெட்டி எங்களுக்கு அழகாக க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. கூட வந்தவங்க இங்கே ஒருத்தவங்க மீனை கொடுத்து க்ளீன் பண்ணாங்க, இன்னொருத்தவங்க இன்னொரு இடத்துல மீன் கொடுத்து க்ளீன் பண்ணாங்க. நான் ஒரு இடத்துல மீன் கொடுத்து க்ளீன் பண்ணேன். நாங்கள் எவ்வளோ இருட்டி வந்தோம், இப்போ நல்லா வெளிச்சமாயிருச்சு. நாங்கள் அது வரைக்கும் நின்று மீனை க்ளீன் பண்ணி எல்லாத்தையுமே மீன் நண்டு ராட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வாங்கிட்டு போவோம். இதே தான் மீன் மார்க்கெட்டில் வெளியே வந்தோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக மாங்காய் வச்சுருப்பாங்க. அந்த மாங்காய் செம சூப்பராக இருக்கும். அந்த மாங்காய் விற்கிறவங்களும் இந்த மாங்காய் எடுத்துக்கோங்க ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் எப்பயும் மீன் வாங்கிட்டு அங்கே வரப்போ அந்த பாலத்துக்கிட்ட மாங்காய் காய்கறி எல்லாம் வச்சு விற்பாங்க. அவங்கக்கிட்ட தான் நாங்கள் மாங்காய் வாங்குவோம். எங்களுக்கு இப்போ இவர் வந்து வெட்டி தராரு மீன். நான் வாங்கின மீன் எல்லாத்தையும் இந்த அண்ணன்கிட்ட கொடுத்துட்டேன். இவரும் வந்து அழகாக வந்து வெட்டி தராரு. நான் நெய் மீன் வாங்கினேன். நெய் மீன் சொல்லுவாங்க, வஞ்சரம் மீன் அப்படின்னுவாங்க. அதை வந்து அழகாக வறுக்கிறதுக்கு வெட்டியாச்சு. குழம்பு வைக்க சங்கரா மீன் வாங்கினோம், நண்டு வாங்கினோம், இறால் வாங்கினோம். எல்லாம் வாங்கி எல்லாம் க்ளீன் பண்ணோம். நம்ம வாங்குறது பெருசு இல்லை, வெட்டி நம்ம கொண்டு போகிறது தான் பாருங்களேன். விடிஞ்சிருச்சு பாருங்கள், கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. பிள்ளைங்க லீவ் டைமில் வந்தால் தான் நம்ம பொறுமையாக வாங்கிட்டு போக முடியும். ஆனால் அவதி அவதியாக நம்ம வாங்கிட்டு போய் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கும் கிளப்பணும். இந்த அண்ணன் வந்து பேசிக்கிட்டே சூப்பராக அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டாக எல்லாமே வந்து வெட்டுறாங்க. நாங்கள் போனப்போ புரட்டாசி, அதனால் மீன் வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போனோம். மீனோட ரேட்டெல்லாம் ஜாஸ்தியாக தான் சொன்னாங்க. ஆனால் மீன் விற்றவர் சொன்னார், இன்றைக்கி தாம்மா ஜாஸ்தியாக இருக்குது, போன வாரம் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட மீனெல்லாம் ரொம்ப மலிஞ்சிருந்துச்சு அப்படின்னாங்க. எதுக்கு இவ்வளோ விலை விற்கிறாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, மீன் பிடிக்க வந்து போகலை, அதனால் வந்து மீனோட ரேட்டெல்லாம் ஜாஸ்தி ஆகிடுச்சு, இன்னும் ரெண்டு நாளில் கம்மியாயிருமா அப்படின்னாங்க. இருந்தாலும் தெருவில் கொண்டு வந்து விற்கிறதுக்கு கம்மி தான், பரவாயில்ல. நம்ம போய் அங்கே வாங்கினோம் அப்படின்னா லாபம். நல்லா வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம நல்லா சாப்பிட்லாம். பருப்பு குழம்புக்கெல்லாம் வறுத்து தின்னா சூப்பராக இருக்கும்.